அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையிலேயே நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். காஷ்மீரில் வந்து ஹெவியான சன்னி வெதராக இருக்குது. குயிக்காக வந்து நம்ம கட்டிட்டு இருந்த வார்ம் ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு. வார்ம் ரூமில் அந்த கான்கிரீட் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. வார்ம் ரூம் அப்படின்னா winterroom. ஆனாலுமே வந்து வார்ம் ரூமுக்கு கீழே வின்டர் செட்டப் வந்து பண்ணுவாங்கல்ல, ஃபயர் மூட்டுறதுக்காக, அதை வந்து மாஸ்டர் வந்து க்ளீன் பண்ண போகிறாங்க. அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் காலையில் வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணேன்ல, ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணையில சொல்லியிருப்பேன் ஹமாம் ரூம்குள்ளே கான்கிரீட் எல்லாம் போட்டு வின்டருக்காக ரெடி ஆயாச்சு அப்படின்னு. ஹமாம் ஹமாம் சொன்னேன்ல, அந்த ஹமாமில் வந்து கீழே அடியில் வந்து எப்படி வந்து ஃபயர் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, வீடு கட்டையிலேயே ஹமாம் ரூமுக்கு கீழே இந்த மாதிரி தாங்க. Master, what you are doing?
Ah. Mariam.
Master வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? நான் அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஹமாம் ரூமுக்கு கீழே இந்த மாதிரி வந்து வச்சிருப்பாங்கங்க ஃபயர் பண்றதுக்காக, ஃபயர் பிளேஸு. ஸோ அந்த இடத்துக்குள்ள என்ன செய்யுது அப்படின்னா கால்நடைகள் எல்லாம் போய் ஒன்றா உள்ள வந்து உட்காந்துக்கிறது. அதுக்காக தான் தண்ணி அடிச்சு மாஸ்டர் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஏதாச்சும் உள்ள இருக்குமா அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவங்க இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஹமாமுக்கு கீழே இருக்குல்ல இந்த இது பார்ட்டு, இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு கதவு மாதிரி செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு. பொதுவாகவே வந்து ஹமாமுக்கு வந்து கதவு போடுறது எப்படி போடுவாங்கன்னா இரும்புல தான் போடுவாங்க. ஏன்னா ஃபயர் பண்ணையில் அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இப்போ நாங்கள் பண்ண போகிறோம்னா வின்டர் வர்றதுக்கு வந்து டைம் வந்து இன்னும் எப்படியும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்குல்ல. ஸோ கொஞ்ச நாளைக்கு தற்காலிக செட்டப்காக நல்லா உள்ளே வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிட்டு, ஏற்கனவே க்ளீன் பண்ணியாச்சு, இப்போவும் ஒரு வாட்டி நல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து மரம் இருக்குல்ல, சட்டம் சட்டம் மாதிரி அடைச்சி வைக்கலாம் அப்படின்னு இருக்கோங்க. ஏன்னா கால்நடைகள் வந்து நைட்டெல்லாம் உள்ளே போய் உட்காந்துக்கிறது. மா பார்த்தீங்களா, இதுதாங்க ஹமாம். ஹமாமுக்கு கீழே ஆ ஆக்சுவலாக வந்து இதுதான் வந்து ஹமாம் ரூமுக்கு கீழே வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணுவாங்க.
Mariam, light show, light show, camera light also.
Are you okay?
I'm okay, but very much tight space.
Huh? Flash light on, light on I already.
Huh? Oh.
Take care of yourself also. Inside anything available?
Mariam, one sit on that side, give this kind, this kind of, give this brick.
Huh? Which one? Big or small? This one.
Small one.
This one.
Ah, throw.
Why master?
I have to remove this wood. These people not remove wood properly.
Ah. நேற்று வந்து வீட்டில் வேலை நடந்துச்சுங்க. வேலை நடக்கையில் அந்த கான்கிரீட் போடையில் உட் வந்து வச்சுருப்பாங்கல்ல, அதை வந்து மாஸ்டர் வந்து அவங்களாவே வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நேற்று ஒழுங்காக வந்து ரிமூவ் பண்ணல. ஆமா டேடி what doing? சும்மா daddy what doing? Say say call Noorjahan daddy come.
Home.
Huh?
Look like underground home.
Oh, this is true, Maria.
ஆனா ஹைட்டானவங்க வந்து உள்ள போய் ஒர்க் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அடே, என்னாலையும் குனிஞ்சிட்டு நிக்க முடியல. ஜஹமா, what do you want? You want more pop up? Hold it, hold it, hold it. Pop up, pop up.
I will close this opening, that's it.
Okay, okay. First we have to make uh, temporary setup. Then we will do permanent setup.
Uh, then winter time we will use this.
Okay. ஆ அதே மாதிரி நான் இதையும் வந்து சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இந்த சைடு பாருங்களேன் ஜஹாமா, அதே மாதிரி நான் இதையும் சொல்லணும். இந்த சைடு ஏன் இந்த மாதிரி கேப் வந்து விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து டேங்கு வைக்கிறதுக்காகங்க. வின்டர் டைம்ல வந்து காஷ்மீர்ல அதிகமான குளிரா இருக்கும்ல, அப்படிப்பட்ட நேரங்கள்ல இந்த சைடு வந்து இரும்பு டேங்கு இரும்பு டேங்கு வந்து செட் பண்ணிடுவாங்க. அந்த டேங்கோட காஸ்ட் மட்டுமே எப்படியும் ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். இரும்பா வெண்கலமா அப்படின்னு சரியா எனக்கு தெரியல. அந்த டேங்க் வந்து செட் பண்ணதுக்கு அப்புறமா அதுல இருந்து இப்போ இங்கே வந்து தீ மூட்டி எரிப்பாங்கல்ல, எரிக்கையில் winterroom ஃபுல்லாகவே கதகதப்பாயிரும். கதகதப்பாறது winterroom மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய அந்த டேங்கு தான். ஸோ ரெண்டும் சேர்ந்து அந்த ஹாட் ஆனதுக்கு அப்புறமா இந்த டேங்கில் இருக்கக்கூடிய வாட்டர் த்ரூ அப்படியே வந்து இங்கே கிச்சனுக்குள்ள போயும் கிச்சனில் வந்து ஹாட் வாட்டராக வந்து வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல பிரெயினில். ஸோ அதுக்காக தான் இந்த டேங்க்காக இந்த செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். நூர்ஜாமா, where are you going? Hmm no, where is Noorjahan's daddy? Daddy where? Hmm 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 ஹா, lollipop lollipop. Okay, give. Hmm tasty Jama. Open it, give. அவங்களுக்கு வந்து லாலிபாப் வந்து ஓப்பன் பண்ணி வேணுமா எங்கள் லட்டுக்கு. ஆல்மோஸ்ட் வந்து மாஸ்டரும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து ஹமாமோட பேக் சைடு வியூங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு வந்து ஏற்கனவே போட்ட கான்கிரீட் தான், அதனால இப்போ வந்து நம் நம்ம அப்ளை பண்ண கிடையாது. பெயிண்டிங் மட்டும்தான் இந்த சைடு வந்து பேலன்ஸ் இருக்கு. எல்லா திங்ஸும் அப்போ அப்படியே கிடக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எதுலேயும் வந்து கை வைக்கல. ஏன் அப்படின்னா வின்டர் டைம் வரையில இந்த பச்சை கிராஸ்லாம் இருக்குல்ல, அது வந்து தன்னாலே வந்து கருகிரும். ஏன்னா வின்டர் வரையில அந்த பச்சை கிராஸ்லாம் வந்து வளர முடியாதுல்ல. ஸோ அப்படிங்கிறதுனால தான் அந்த சைடும் வந்து க்ளீன் பண்ணலை. வின்டர் முடியவும் நெக்ஸ்ட் இயருங்க, அதுக்கப்புறமா தான் ஃபுல் கிரவுண்டையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணேன்.
வாவ், இப்போ இந்த ஜன்னல்லாம் கூட சரியான அழுக்கா இருந்துச்சு. காலையிலேயே அவங்க ஆறு மணிக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜன்னலை பாருங்களேன் எப்படி பளிச்சுன்னு இருக்குது. மாஸ்டர் தான் அதையும் வந்து க்ளீன் பண்ணாங்க. Nujama, do not go that side. Almost done. நான் சொன்னேன்ல, அந்த வார்ம் ரூம்க்கு அந்த கதவு மேக் பண்றதுக்காக உட் பீஸ் வந்து மாஸ்டர் எடுத்துட்டு இருக்காங்க. பிளைவுட் தான், ஜஸ்ட் வந்து டெம்பரவரி செட்டப் தாங்க. ஆனா இப்படி வந்து போடவே கூடாது. ஏன்னா நம்ம உள்ள வந்து ஃபயர் பண்ண போறோம். அது ஃபயர் பண்ற இடத்துல இரும்பு கதவு போடுறது தான் வந்து வழக்கம். ஆனா ஸோ இப்போ வந்து நம்ம டெம்பரவரி செட்டப்காக மட்டும் மாஸ்டர் வந்து டோர் பண்ணுறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வின்டர் டைமில், வின்டருக்கு இன்னும் ஃபைவ் மந்த் வந்து இருக்குது. ஸோ அப்போ வந்து இரும்பு டோர் போட்டுக்கலாம். இப்போ டெம்பரவரிக்காக இதை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. You want to take some juice also? ஆ இருங்க, அவ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கட்டும். நம்ம அந்த கேப்குள்ள மாஸ்டருக்கு வந்து ஜூஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா கடுமையான வெயிலாக இருக்குது, அவளாலே வந்து ஒர்க் பண்ண முடியாது இந்த வெயிலில். ஏன் மாஸ்டர் வந்து இப்போ தோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு இடங்கள்ல அப் அண்ட் டவுனாக இருக்குது. அதை வந்து லெவல் வந்து மேக் பண்ணுறதுக்காக தான், ஒரு லெவலாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அதை மண்ணை வந்து தோண்டி எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்க, மாஸ்டர் வந்து கதவு வந்து மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த வெயிலில் மாஸ்டர் வந்து நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மேக் பண்ணவும் அது தனியாக வேணால் ஷார்ட்ஸ் கூட நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.